நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. பரந்த பார் உலகத்திலே மத்திய தேசமாக விளங்கக்கூடிய திருச்சிராப்பள்ளி அகண்ட காவேரி புண்ணிய நதி பாயும் தென்பாதியில் துவாக்குடிமலை வடக்கு எனும் நகரிலே முகம் சுயம்புவாகவும் சரீரம் என்று சொல்லக்கூடிய உடம்பு சிற்பகலா சாஸ்திரத்தின் வடிவமாகவும் மூன்று தலைமுறைக்கு மேல் பார்போற்றும் வண்ணம் அருள்பாலித்து வரும் எல்லாம் அல்ல அருள்மிகு ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் ஆலயமானது இன்றைய தினம் நிர்வாகம் மற்றும் உபயதாரர்கள் அனைவரினுடைய நல்லொத்துழைப்புடன் விமரிசையாக நடைபெற்றது. வருகை தந்த பக்தமையன்பர்கள் அனைவருக்கும் தேவி கருமாரியின் முழு அனுகிரகமும் ஆசீர்வாதமும் கிட்ட வேண்டும். இவ்வாலய கும்பாபிஷேகம் நிறைவு பெற்றவுடன் வருகை தந்த அத்துணை அன்பர்களுக்கும் சிறப்புற நகர்வாழ் பொதுமக்கள், இளைஞர்கள் அனைவரின் சார்பாகவும் மிகச்சிறப்பான அன்னதான விழாவானது விமரிசையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இவ்வாலயத்திற்கு வழித்தடமானது திருச்சி தஞ்சை தேசிய நெடுஞ்சாலையில் அண்ணாவளைவிலிருந்து சரியாக 1 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. முகம் சுயம்புவாகவும் சரீரம் சிற்ப வேலையாகவும் இருப்பதால் அம்பிகைக்கு இரு குணங்கள் உள்ளது என்பது ஐதீகம். ஒன்று ஞானம், இன்னொன்று வீரம். சுவாசத்தை கல்வியாக ஏற்றி இந்த அம்பாள் இந்நகர் மக்களை மேல்மேலும் சிறப்புற வாழ வைக்கவும் உலகம் நன்மையடையவும் எல்லார் சார்பாகவும் தேவி கருமாரியின் திருப்பாதம் பணிந்து வணங்கிக் கொள்கிறோம். நன்றி.
மாவட்டம் திருவெறும்பூர் தாலுகா வடக்கு துவாக்குடி மலை தெருவில் கருமாரியம்மன் கோயில் தெருவில் ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் ஆலயம் சுமார் 50 ஆண்டுகளுக்கு அப்புறம் இப்போ மகா கும்பாபிஷேகம் மிகவும் சிறப்பாக பொதுமக்கள் ஒற்றுமையோடு நேற்று முன்தினம் தீர்த்தக்குடம் எடுத்து இன்றைக்கு மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடந்து முடிந்துவிட்டது. எங்களுக்கு மனமாற ரொம்ப மக்களோட ஒத்துழைப்போடு ரொம்ப மிக மனமார நன்றியாக நாங்கள் தெரிவிக்கிறோம்.
24ல் ஆரம்பித்தோம்ப்பா கோவில். ஆரம்பித்து நாங்கள் சின்ன கோயிலாக வச்சுருந்தோம். அப்புறம் இவர் என்ன பண்ணார், எங்கள் வீட்டில் அதை இடித்து, அது இந்த சாமி வந்து எங்களுக்கு வந்து எங்கள் வயலில் கிடச்சிச்சி. கழுத்துலேருந்து கிரீடம் வரைக்கும் கிடச்சிச்சி வயலில். அதை கொண்டாந்து வச்சு இது பண்ணோம். எங்களுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் கோவில் கட்டுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா கோவில் கட்டினோம். சின்னதாக கட்டி பிள்ளையார் முருகன் துவாரசக்தி வச்சு கட்டி வச்சுருந்தோம். அது கடைசியில் என்ன பண்ணால் நல்லா வரந்து இத்தனை வருஷமாக வச்சுருந்தோம். அப்புறம் இவர் என்ன பண்ணார், புதுசாக வேறு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை இடித்து வச்சுட்டார். இடித்து வச்சுட்டு அப்புறம் சின்னதாக வச்சு அந்த கோயிலே வச்சு சாமி கும்பிட்டுட்டே இருந்தோம். அப்புறம் இவராக என்ன பண்ணார், ஒரு இதாக எழுப்பிட்டார். கருவறை இதை எழுப்பி இது பண்ணி வச்சு இது வரைக்கும் மட்டம் வரைக்கும் கொண்டுட்டு வந்துட்டார். அதுக்கு மேலே கட்ட முடியல. அப்புறம் எல்லாம் ஊர் மக்கள்லாம் சேர்ந்து ஒரு ரூப் போட்டோம். அப்புறம் அதுவும் கட்ட முடியாமல் ஒரு 3 வருஷம் போல் அப்படியே இருந்தது. அப்புறமேல் பார்த்தா ஒருத்தவர் நம்ம BHLல வேலை பார்த்தவருடைய பையன் வந்து சின்ன ஒரு அமெரிக்காவில் ஒர்க் பண்ணுறாரு, அமெரிக்கா சென்னையில். அவர் ஏதோ ஒரு லேண்டு சேல்ஸ் பண்ணணும், எனக்கு சக்ஸஸ் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி வேண்டிக்கிட்டார். அவர் சக்ஸஸ் ஆனவுடனே அவர் கோயில் கட்டி மிச்சத்தை கோபுரமெல்லாம் எழுப்பி வந்து எல்லாம் அம்மாவுக்கு செய்கிறது வைக்கிறது எல்லாம் ஊர் மக்களும் சேர்ந்து செஞ்சாங்க. நிறைய பேர் எல்லோரும் இதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அத்தனை பேரும் எல்லாமே எங்களுக்கு தெரிஞ்சவங்க அப்புறம் அவ்வளோ பேரும் செஞ்சுருக்கிறாங்க. இப்போ 50 வருஷம் கழித்து இப்போ இது பண்ணியிருக்கோம். ரொம்ப கஷ்டப்பட்டோம், கோயில் கட்டி ரொம்ப சிரமப்பட்டு இது பண்ணி இப்போ உருவாக்கியிருக்கோம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த கோயில் ரொம்ப இப்போ 51
இந்த கோயில் வந்தால் என்ன சிறப்பு?
என்ன சிறப்பு எல்லாம் வேணும்னா தான் இந்த ஒருத்தர் இவரே சொல்கிறல்ல, இந்த அமெரிக்காவிலேருந்து அவர் வர்றாரு, அதே இது பண்ணுறோம்ல. சிங்கப்பூர்லேருந்து இந்த பிள்ளைங்க வந்திருக்குதுங்க, இந்த அம்மாவை பார்க்குறக்குதுன்னே பார்க்கணும். சின்ன பிள்ளைகளெல்லாம் இவங்கெல்லாம் கும்பிட்டவங்க எல்லாம் இப்போ எல்லாருக்குமே நிறையா பேருக்கு சக்ஸஸ் ஆகிருக்குது. இனிமேல் எல்லாம் நல்லபடியாக ஆகும்.
ஓகே, சின்ன வயசுலேருந்து நாங்கள் இங்கே சாமியை கும்பிட்டுட்ருக்கோம். ஆன்ட்டி வந்து அப்போத்துலேருந்தே எங்களுக்கு பிளெஸ்ஸிங்ஸோடு தான் எங்களை வந்து சாமி கும்பிடும் போதே பிளெஸ்ஸிங்கோடு தான் கும்பிடுவோம். அந்த சாமி வந்து நம்ம என்ன நம்ம வேண்டி பார்க்குறோமோ அப்படி அவங்களுக்கு அப்படி ஒரு ஃபேஷியல் எக்ஸ்ப்ரெஷன் இருக்கும். அவ்வளோ சந்தோஷமாக இருப்பாங்க. சில நேரத்தில் ரொம்ப கோவமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம என்ன வேண்டி கேட்குறோமோ அது வந்து அப்படியே காமிப்பாங்க, கொடுப்பாங்க. ஸோ சின்ன வயசுலேருந்து நான் வளர்ந்து வளர்ந்து பார்த்து வளர்ந்தது. கல்யாணம் ஆகி போனதுக்கப்புறம் என் பொண்ணு பிறந்ததப்போ நான் அவங்ககிட்ட சொல்லிகிட்டே இருப்பேன் அம்மாவை பற்றி. அதுக்கப்புறம் கோயில் வந்து அம்மா கோயில் இல்லாமல் இருந்தாங்க. வேற ஒரு சின்ன அம்மாவை வச்சு இது பண்ணிட்டு இருந்தாங்க. நான் ஆண்டிக்கிட்ட கூட சொன்னேன், அம்மாவோட முகம் அப்படியே வைங்க, எனக்கு பார்க்கணும் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆண்டி சொன்னாங்க இது மாதிரி கும்பாபிஷேகம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு, கண்டிப்பாக நான் கான்ட்ரிபியூட் பண்ணுறேன், நான் வருவேன் கண்டிப்பான்னு சொல்லிட்டு நான் வந்தேன். நான் அம்மாவை பார்க்குறதுக்குன்னே வந்திருக்கேன்.
சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்கேன்.
நாங்கள் இங்கேருந்து 25 வருஷத்துக்கு முன்னாடி தான் நாங்கள் சிங்கப்பூர் போனோம். இங்கே தான் இருக்கோம். நான் அவங்க இருக்கிறதுலேருந்து, என் குழந்தை பிறந்ததுலேருந்து அப்போவே அவள் அதில் உட்காந்துட்டு தான் சாமியை பார்த்துட்டு இருப்பாள். எதை வேண்டினாலும் கொடுக்குற தெய்வம் அது. எதை வேண்டினாலும் பேசும் தெய்வம் எங்களுக்கெல்லாம். எதை கேட்குறோமோ அதை கேட்பாங்க. அவங்க சொன்னாங்க இல்லையா, எங்கள் டாக்டர் சொன்னாங்க இல்லையா, ஃபேஸில் அந்த எக்ஸ்பிரஷன் காமிப்பாங்கன்னு, அது அப்படியே நாங்கள் பார்த்தவங்க. ஒவ்வொரு இதுலேயும் நாங்கள் பார்த்தவங்க. ஒரு நாள் நாங்கள் இந்த மாதிரி இருக்கிற கட்டாத போது நாங்கள் வந்தபோது அம்மாவை பார்க்க என் பொண்ணு வந்திருக்காங்க. வந்தபோது என்கிட்ட வந்து சொன்னாங்க, அழுதுகிட்டே ஸ்மைல் பண்ணினாங்கம்மா என்னை பார்த்து அப்படின்ட்டு. நிறைய கனவுல வருவாங்க, இது நடக்கணும், இது நடக்கணும், இது நடக்கணும்னுட்டு. ஒரு தடவை அம்மாவை வேறு ஒரு இடத்துல ஷூட் பண்ணணும்னு பிளான் பண்ண போது கூட என் பொண்ணு கனவுல வந்து நான் இருக்கிற இடத்துலையே இருக்கேனேன்னு சொன்னவங்க. சொன்ன உடனே நாங்கள் எங்கள் அண்ணிக்கிட்ட வந்து இவங்கக்கிட்ட வந்து சொன்ன உடனே, இல்லை எடுக்க மாட்டோம், கண்டிப்பாக அந்த இடத்துல தான் அம்மா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எதை வேண்டுறோமோ, எங்களுக்கு குலதெய்வம்னு சொன்னால் இன்றைக்கி அவங்க தான். எங்கள் அம்மா கலந்து இதிலேருந்து, நான் பிறந்ததுலேருந்து, என் குழந்தையில பிறந்ததுலேருந்து எல்லாமே அந்த அம்மா தான். அம்மாவை நினச்சா சிலிர்க்கும், என்ன சொல்கிறதுன்னு தெரியாது. நான் எல்லாருக்கிட்டையும் சொல்லுவேன், பேசும் தெய்வம்னு நேராக நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அது அந்த அம்மா கருமாரி அம்மா, தேவி கருமாரி அம்மா. இதை விட என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அந்த அம்மாவை பார்க்க நாங்கள் வந்துக்கிட்டே இருக்கணும். அந்த அம்மாவை பார்க்கறதுக்கு எப்போ வரணும்? சிங்கப்பூர்லேருந்து தான் நாங்கள் இதை பார்க்கறதுக்கு தான் நைட் 1 மணிக்கு தான் வந்து எங்கள் பொண்ணை வந்து இறங்கினாங்க. இதை பார்க்கறதுக்காகவே தான் நாங்கள் இங்கே வந்து இருக்கோம். அவங்களுக்கு அவங்க பிளெஸ்ஸிங் நமக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் கொடுப்பாங்க. கொடுத்துக்கிட்டு இருக்கணும். கொடுக்குற தெய்வம் அது. இன்னும் இருக்கணும். நாங்களாம் வந்து அவங்கள பார்த்து வணங்கிக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு வருஷமும் வரணும். இதுதான் எங்களுடைய ஆசையும் கூட. அவ்வளோதான். யமுனா ஃப்ரம் சிங்கப்பூர்.
இங்கே நிறைய கல்யாணம் நடந்திருக்கு. அம்மா வந்து எங்கள் அம்மா வந்து ஃபுல்லாக எல்லாம் ஐயர் கிடையாது, அம்மா தான் எடுத்து எல்லாமே செஞ்சுருக்காங்க. எங்கள் அம்மா திருமாங்கல்யம் எடுத்து கொடுத்து நல்லபடியாக கல்யாணம் ஆகி குழந்த பிறந்து நிறையா பேர் நல்லா இருக்காங்க இன்றைக்கி. என்னோடய ஆசையெல்லாம் சாமிக்கு வந்து நிறைய நகை போட்டு பார்த்து ஆசைப்படுவேன் நான். இப்போ வரைக்கும் நிறைய செய்யணும், இன்னும் செஞ்சிட்ருக்கேன், இன்னும் செய்வேன் நான். எங்கள் சாமி வந்து ரொம்ப அழகாக இருப்பாங்க, சிரித்த முகமாக இருப்பாங்க. இன்னொன்று, இங்கே நிறைய பேருக்கு குழந்தை இல்லாதவங்க வந்து கேட்டு குழந்தை வரம்லாம் கிடச்சிருக்கு.
மேரேஜ் ஆகி
கல்யாணம் நடக்காதவங்கெல்லாம் வேண்டிக்கிட்டு கல்யாணம் நடந்து நிறைய பேர் நிறைய காணிக்கையெல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க.
நல்லா.
நிறைய பேர் கல்யாணம் ஆகி முடித்தோடனே திருமாங்கல்யம் இதெல்லாம் வந்து செலுத்தவும் செஞ்சுருக்காங்க. நிறைய வேண்டுதல்கள் ஒன்று, அதாவது அவ்வளோ சக்தி வாய்ந்தவங்க இவங்க. நம்ம வேண்டுனோம்னா கண்டிப்பாக நடக்குன்ற நம்பிக்கை எங்களுக்கும் இருக்குது, மக்களுக்கும் இருக்குது. அதனால தான் இன்றைக்கி எல்லோரும் கூட சேர்ந்து இவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி செஞ்ச எங்களுக்கு கோவிலில் கும்பாபிஷேகம் பண்ண சிவாச்சாரியார்கள் அவங்களுக்கு நன்றி சொல்லணும். நாங்கள் பத்மநாபன் சாருக்கு சொல்லணும். அவங்க வந்து அவ்வளோ நல்லா சிவாச்சாரியார்கள் மந்திரம்லாம் நல்லா சொன்னாங்க. ரொம்ப திருப்தியாக இருந்தது. நான் இது வரைக்கும் அவ்வளோ தூரம் போய் எங்கேயும் கும்பாபிஷேகம் பார்த்தது கிடையாது. ஃபஸ்ட்டு டைம் எங்கள் கோவிலில் நான் பார்க்குறேன். நான் சின்ன பிள்ளையா இருக்கப்போ கட்டின கோவில் இது. இப்போ இன்றைக்கி எனக்கு 55 வயசு ஆகுது. இவ்வளோ பெருசு நான் பார்க்குறேன். இந்த வயசு தான் நான் பார்க்குறேன் எங்கள் கோயிலை கும்பாபிஷேகத்தை. நல்லா மந்திரங்கள்லாம் அவ்வளோ நல்லா ஓதுனாங்க, நல்லா செஞ்சாங்க, செம்மையாக இருந்தது. ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அவ்வளோ அதாவது கேட்க கேட்க நம்மளுக்கே ஒரு ஆசை இருக்குது. நல்லா உரு ஏறி நல்லா இதாக இருக்குது.
ஓம் சக்தி பராசக்தி. அம்மா கருமாரியம்மன் கோயில், தேவி கருமாரியம்மன் 50-55 வருஷம் ஆச்சு கோயில் கட்டி, கோயில் கட்டாமல் இருந்துச்சு. அம்மாவோட அருளால் வந்து ஒருத்தர் வந்து 20 லட்சம் கொடுத்து அம்மா வந்து வெளியில் வந்து வர வச்சுட்டாரு. அவருக்கு கோடி புண்ணியம். அம்மா ஓம் சக்தி பராசக்தி கருமாரி அம்மன் தேவி கருமாரி எல்லாரும் சந்தோஷமாக நிறைவேற்றணும். எல்லாரும் நல்லபடியாக சாமி கும்பிடணும். எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. ஓம் சக்தி. நான் வந்து 30 வருஷமாக அம்மாவுக்கு கருவறை பணி செஞ்சுருக்கேன். அம்மாவுக்கு அலங்காரம் பண்ணினேன், அவசியம் பண்ணுவேன். நான் வந்து அந்த அம்மாவே இல்லை, நான் வந்து 30 வருஷம் அம்மா விட்டுட்டு போயிட்டாங்க. நான் வந்து அம்மாவுக்கு தொண்டு செஞ்சுருக்கேன். அம்மா என்னோடய வீடு இங்கே தான். நான் நிறைய அம்மாவுக்கு பணி செஞ்சுருக்கேன். ஓம் சக்தி கருமாரி அம்மன் தேவி கருமாரி. ஓம் சக்தி.
எனக்கு ரொம்ப கோடி புண்ணியம் அம்மாவுக்கு சந்தோஷம். எங்களுக்கு இவ்வளோ இது கொடுத்தது ரொம்ப சந்தோஷம்.
தெரு அட்ரஸ், வீட்டு அட்ரஸே கருமாரியம்மன் கோயில் தெரு தான். எங்கள் அம்மா தான் 50 வருஷமாக இருக்கிறாங்க. அவங்க நினச்சது நிறைவேற்றுவாங்க. இன்றைக்கி வந்து எல்லாம் 50 வருஷம் கழிச்சு கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. ஒருத்தவங்க 20 லட்சம் அமௌண்ட் கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி, கோடி நன்றி அவங்களுக்கு. அவங்க 100 வயசு இருக்கணும். அதேமாரி கருமாரியம்மன் எங்களை எல்லாரையும் நல்லா வைக்கணும், தெருவையும் நல்லா வைக்கணும், ஊரையும் நல்லா வைக்கணும், எங்களையும் எல்லாரையும் நல்லா வைக்கணும் கருமாரியம்மன். ரொம்ப சந்தோஷம். எங்கள் அம்மா இன்றைக்கி பார்த்தது நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். ரொம்ப நாளாக இது நிறைவேறத மனசு ரொம்ப கவலையாக இருந்தோம். இன்றைக்கி நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம். எங்கள் அம்மா இந்த அளவுக்கு வந்திருக்குது. எல்லாருக்கும் நன்றி.
ஸ்ரீ கருமாரியம்மன் கோவில். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் கிட்ட அண்ணாவளவுங்கிற ஏரியாக்குள்ளார துவாக்குடி மலை நார்த்து, அதாவது வடக்கு சைடு அமைஞ்சுள்ளது. இந்த கோயில் வந்து பல வருஷங்களாக எந்த ஒரு எடுபாடும் இல்லாமல் இப்போ தான் இது ஒரு முடிவுக்கு நல்லபடியாக வந்திருக்குது. இன்றைக்கி கும்பாபிஷேகம் நல்லபடியாக முடிஞ்சிருக்கு. நல்லபடியாக மக்கள் நடத்தி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து சொல்ல என்ன வேணும்னா, பல வருடங்களாக இது எந்த ஒரு சிறப்பு அம்சங்களும் இல்லாமல் இருந்தது. இப்போ தான் மக்களோட கட்டுப்பாட்டுக்கு வந்து மக்களோட தலைமையில் எல்லாம் நல்ல முறையில் மக்களும் சேர்ந்து நடத்தி கொடுத்துருக்காங்க. ஒரு வாரமாக இந்த கோயில் விசேஷங்கள் சிறப்பாக நடந்து கொண்டு வந்தது. இன்றைக்கி தான் கும்பாபிஷேகங்கள், அதாவது கும்பாபிஷேகத்தின் பேர் என்னவென்றால் பூர்ணவர்த்தனம். ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா பூர்ணவர்த்தனம்னு சொல்லுவாங்க இந்த கும்பாபிஷேகம். அதாவது பல காலங்களாக பார்த்திங்கன்னா எந்த ஒரு சிறப்பு அம்சம் இல்லாமல் இருந்தது. சொல்ல போனால் பாலை அடைஞ்ச பங்களா மாதிரி சொல்லுவாங்கள்ல, இந்த மாதிரி இருந்தது. இன்றைக்கி தான் நல்ல முறையாக எடுத்து செஞ்சுருக்காங்க, சிறப்பாக முடித்து கொடுத்துருக்காங்க. மக்களுக்கு நன்றி. வந்து எல்லாத்துக்கும் ஒத்துழைச்ச எல்லாத்துக்குமே நன்றி.